மக்கள் பிரச்சனை அது பேசப்படும் போது உன்னை பயன்படுத்தி திசை திருப்புறதா இதே இதே இதை ஐயா கருணாநிதி அவர்களும் பேசியிருக்காங்க அம்பேத்கரை பற்றி பேசி பேசி தன்னலவாதிகள் அரசியல் செய்கிறாங்கன்னு பேசியிருக்காங்க அதை இன்னைக்கு அமித்ஷா வேற இடத்துல இருந்து பேசுகிறார் அவங்களுக்கு வந்து இப்போ நமக்கு ஒரே ஒரு கேள்விதான் அது கடவுளை பற்றி பேசினாலும் சொர்க்கத்துக்கு போகலான்றாரு ஒரே கேள்வி தான் உயிரோடு இருக்க உனக்கு சோர் போடாத கடவுள் செத்த பிறகு சொர்க்கம் தரும் நான் எப்படி நம்பருக்கேன் எங்கள் தாத்தா ஜீவானந்த சரார் அழகும் நிறைவும் கொண்ட ஒரு வாழ்க்கை இருக்குது அந்த வாழ்க்கையை இந்த பூமியில் என் மக்களுக்கு கொடுக்க நான் பாடுபடுறேன் சொர்க்கத்தில் போய் தேடக்கூடாது நல்ல வாழ்க்கை சொர்க்கத்தில் இருக்குன்னு இருக்கிற இந்த பூமியில் மக்களுக்கு சொர்க்கத்தில் நீங்கள் என்னென்னலாம் கிடைக்குதுன்னு சொல்லி வைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கையை இங்கே கொடுக்கறதுக்கு போராடணும் அப்படி போராடல ஒரு பெருமகன் தான் அந்த அம்பேத்கர் அவர் அவர் பேரை சொல்லி இது கிடைக்காதுன்னா நீங்கள் கூட தான் உங்கள் கடவுள் பேரை சொன்னீங்க அயோத்தியில் நின்னீங்க கடைசியாக அம்பேத்கர் பேரை சொன்னவர் தான் ஜெயிச்சார் இப்போ நாங்கள் யார் பேரை சொல்ல கடவுள் பேரை சொல்லி தானே நீங்கள் நின்னீங்க அயோத்தியில் அவர் அம்பேத்கர் பேரை சொன்னவர் வென்றுட்டார் இப்போ யார் வலிமையானவர் இப்போ நாங்கள் யார் பேரை சொல்ல இது பிரச்சனை மக்களினுடைய பிரச்சனை அதை பேசாமல் இன்றைக்கி வந்து கச்சல் தளிச்சுட்டு இருக்கு தமிழ்நாடு பாதிப்புக்கு ஆளாக கூட நீங்கள் காட்ட விடுறதில்ல காட்டவும் நீங்கள் செய்கிறதில்ல தென் மாவட்டங்கள் முழுக்க போச்சு தூத்துக்குடி திருநெல்வேலி எல்லாம் வட மாவட்டங்களில் எந்த பகுதியும் இல்லை திண்டிவனமோ நாமக்கல்லோ இது இது திருவண்ணாமலையோ கடலூரோ எங்கே இருக்குது எல்லாமே அதை அதை காட்டினா கூட மற்ற தொண்டு நிறுவனங்கள் போய் தன்னார்வலர் போய் செய்வாங்க எல்லாரையும் பாட்டன் முப்பாட்டன் சொல்றேன் நீங்க நேற்று வந்து கோவையில போய் பாஷா அப்பான்னு சொல்லி பேசிருக்கீங்க அது சர்ச்சையா இருக்க அப்பான்னு தானே கூப்பிடுவேன் இப்ப அப்பான் தானே கூப்பிடணும் பாஷாவுக்கு ஒரு அப்பா இருப்பார்ல அவரை தாத்தான்னு கூப்பிடுவேன் இவரை நான் அப்போ அறிமுகமாக இல்லை சிறையில் ஐம்பது நாள் அவரோட இருந்த காலத்துலேருந்து அப்பான் தான் கூப்பிடுவேன் ஏன்னா சித்திக்கு என்னோட தம்பி நான் அப்பான் தான் கூப்பிடுவேன் அதனால அப்பான் தான் அதில் என்ன சர்ச்சை இருக்குது அப்பாவை அப்பான்னு கூப்பிடுறது எண்பத்தஞ்சு வயசு அப்பாவுக்கு அப்பான்னு தான் கூப்பிடுவேன் ஊர்வலத்துக்கு அனுமதி தந்திருக்க சொல்லுங்கள் பாப்பா பாஷா அவருடைய உடலை எடுத்துக்கிட்டு போகணும் எப்படி எடுத்துகிட்டு போகிறது வண்டியில் வச்சு வண்டியில் வச்சுட்டு வண்டியை மட்டும் தனியாக அனுப்ப முடியாதுல்ல உ உறவுகள் இருப்பாங்க உடன்பிறந்தவங்க இருப்பாங்க அவர் மேலே நம்பிக்கை வச்ச அன்பு வச்ச ஒரு மக் ஒரு கூட்டம் இருக்குது மக்கள் கூட்டம் பிண்துடன் தானே செல்லும் இல்லை அப்படியே இல்லை உலங்குறுதியில் வச்சு இல்லை தனி வான் உறுதியில் வச்சு அப்படியே கொண்டு அடக்கம் மன்ற இடத்துல இறக்கணுமா எப்படி சொல்கிறீங்க தெருவழியை வழியை தானே எடுத்துகிட்டு போகணும் அப்புறம் அதை எப்படி அனுமதி கொடுக்காம எப்படி பண்ணுவீங்க எப்படி எடுத்துகிட்டு போகிறது உடலை செய்கிற இடத்துக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறது சொல்லுங்கள் நீங்கள் யாராவது சொல்லுங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகிறது நீங்கள் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் பேர் இன்றைக்கி அனுமதி கொடுத்தது இஸ்லாமிய அமைப்புகள் எடுத்து போகிறான்ங்களே சொல்லுங்கள் யாராவது சொல்லுங்கள் விநாயக சதுர்த்தி பிள்ளையார் இப்போ ஊர்வலத்துக்கு ஒவ்வொரு தடவையும் அனுமதி செய்து இந்த அரசுகள் யார் பேசுகிறா இறந்தவர் உடலை எப்படி எடுத்துகிட்டு போகிறதோ செய்கிற இடத்துக்கு மட்டும் சொல்லுங்கள்

கர்ப்பிணி பெண்ணை வயிறு கீறி அந்த பிஞ்சு குழந்தையை நெருப்பில் வீசி கொண்டதற்கா இல்லையா குஜராத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்களை கொண்டதற்கா இல்லையா கொன்னதற்கு அப்போது அந்த நாட்டின் முதலமைச்சர் அந்த மாநில முதலமைச்சருக்கும் அப்போது உள்துறை அமைப்ப அமைச்சர் அமைச்சராக இருந்த ஐயா அமித்ஷாவுக்கும் தெரியவே தெரியாதா நீதிமன்றம் சொல்லலாம் ரெண்டு பேருக்கும் தெரியாமலே அந்த கலவரம் நடந்துருச்சா பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டது உண்மையா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்க உண்மையா இல்லையா அப்போ இத்தனை ஆயிரம் மக்களை கொன்றவர் இந்த நாட்டின் மிகப்பெரிய பதவியில் இருக்கலாம் புனிதர் தலைவராயிரலாம் போற்றி புகழ்கிற கொண்டாடுகிற இடத்துக்கு போயிடலாம் அதையும் பேசுங்க அதையும் குற்றம் பேசுங்க இப்போ எங்கள் தலைவரை நீங்கள் எப்படி சொல்றீங்க பயங்கரவாதி தீவிரவாதி கொலைகாரன் பிரிவினைவாதி தானே பேசுறீங்க ரெண்டு லட்சம் ராணுவ வீரர்களை அனுப்பி இருபத்தி ஆயிரம் மக்களை கொண்டு குவிச்ச ஒரு நாட்டின் தலைவரை பற்றி நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க அந்த செயலையும் பேசுங்க அதையும் பேசுங்க சிங்கள ராணுவம் செஞ்சதை விட இந்திய ராணுவம் எங்க கோய் எங்க எங்க அக்கா தங்க சிலை செஞ்சு கொலை செஞ்சதையும் பேசுங்க அதையும் பேசுங்க அப்புறம் ஒரு தரப்புல மட்டும் நீங்க பேசிட்டே போறது எப்படி மணிப்பூர்ல ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி நடக்க விட்டு போய் பல பேர் கூட்டு வன்புணர் செய்ய உயிரோட சித்தி வச்சு கொளுத்துனது இருக்கா இல்லையா வன்முறை எந்த வடிவத்தில் யார் வடிவத்தில் வந்தாலும் எதிர்க்கணும் ஒரு தரப்பினரை மட்டும் எதிர்க்கிறது இஸ்லாமியர்களை எதிர்த்து பேசுறதை தவிர வேறு ஏதாவது அரசியல் கொள்கை ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு இருக்குன்னு சொல்லு இருக்கா இதை பேசணும் இதை பேசணும் அவர் இறந்துட்டார் அவ்வளோ முடிஞ்சு போச்சு அதெல்லாம் அடக்கம்ன்றது அதுதான் அதுக்கும் அந்த ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு ஒரு சப அடக்கத்தில் போய் உடல் அடக்கத்தில் பங்கேற்கிறது மனித மாண்பு அது குறிப்பாக தமிழ் பேரினத்தினுடைய மாண்பு எங்களுடைய வேதமே சொல்லுது இன்னார் செய்தாரே ஒருத்தர் அவர் நான் நன்றையும் செய்து உடலுங்குது உலகம் சொல்லுது அண்டை அயலானுக்கும் அன்பு காட்டுகிறார் நபிகள் நாயகன் பக்கத்து விட்டு இருக்கும் போது பக்கத்தில் இருப்பவன் துன்பத்தை பொறுக்க இயலாதவன் வந்து புண்ணியவான்கிறான் பாரதி புண்ணியவான்கிறான் நீ என்ன எந்த கோட்பாடும் கிடையாது மக்களை பற்றி சிந்திக்கிறதோ மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் சட்டங்களை கொண்டு வரதோ ஒன்றும் கிடையாது இஸ்லாமின்னு எதுக்கணும் எங்கேயாவது கோயில் அதில் பள்ளிவாசலில் அதுக்கு போய் தேடுறது இந்த மசூதி எப்போ கட்டப்பட்டது இதுக்கு முன்னாடி அதுக்குள்ளே கோயில் இருந்ததுன்னு சொல்லு இதுவா பிரச்சனை கோயிலை விட்டு வெளியிலே வர்றதில்ல என் குடிசைக்கு வா எப்போ வரப்போகிறீங்க நீங்கள் சாமியை விட்டு பூமியை பேச வர வரப்போகிறீங்க சாதி மதங்கடை கடந்து மானுடத்தை என்றைக்கு நேசிக்க போறீங்க என்றைக்கு வர அதை பற்றி பேசுறதே இல்லையே சார் அத பேசுங்க இவன் நேராம் பேசறது இல்லடா பா பார்க்கறீங்களா இப்போ வந்து பாக்குறாங்க நீங்களும் பாக்குறீங்க ஆனா விஜய் வந்து அதை விட்டுருங்க இப்போ நான் வந்து தம்பி போகாததுல எனக்கு வருத்தம் இல்லை நான் கூட சொன்னேன் அவர் என்ன பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போனா அவரை பார்க்க ஒரு கூட்டம் குடிச்சன்னா அது கஷ்டமாய் காவல்துறைக்கும் கட்டுப்படுத்த முடியாது பாதிப்புக்கான மக்களை போய் பார்த்து ஆறுதல் சொன்னதான் அந்த நிகழ்வு அமையாது அதனால் அதை நான் வருத்தப்படல ஆனால் அது ஒரு சடங்குன்னு சொல்கிறார்களா அது கொ அது தவறான வார்த்தை அப்படி சொல்லக்கூடாது நான் எல்லாம் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் நின்று மக்களோட மக்களை நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம் அப்போ நீங்கள் வந்து தூத்துக்குடியில் வந்து ஏன் பார்த்தீங்க நீங்கள் சாராயங்குடிச்சி செத்தவன் வீட்டுக்கு போய் ஏன் பார்த்தீங்க அதெல்லாம் சடங்குன்னு சொல்கிறதா இது ஒரு கடமை ஒரு சமூக பொறுப்பு அரசு அதிகாரத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து இப்போ ஒரு வயலில் நடக்கும்போது சாலையை போட்டு போகிறது சிவப்பு கம்பலை விரிச்சு போகிறது அதெல்லாம் வந்து அதெல்லாம் விமர்சிக்கலாம் ஆனால் போய் பார்க்குறதே தவறுன்னு சொல்லக்கூடாது பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்குறது வந்து ஒரு சடங்கு அப்படின்னு சொல்லக்கூடாது அந்த வார்த்தை தப்பு அது ஏன் பயன்படுத்தினார்னு எனக்கு தெரியல ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு அது அவர்கிட்ட தான் கேட்கணும் ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறத முத முதலாக கொண்டு வந்தது காங்கிரஸ் அந்தப்போ ஆதரித்து பேசுனது ஐயா கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுன்னு நினைக்கிறேன் பேசுகிற குரல் வழி இருக்குது நீங்கள்லாம் கூட என்ன நெஞ்சுக்கு நீதியில் வந்து இது எழுத்தில் இருக்குது குரல் ஒளியிலே ஐயா பேசுனது இருக்குது அவருடைய பிறந்த நாளில் பேசுனது அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் பாராளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்துக்கும் தேர்தல் வருவதால் செலவு மிச்சப்படுத்தப்படும் என்று ராகல் பொதுக்குழுவிலே கூடி தீர்மானம் அப்படிலாம் பேச்சுருக்கிறது வேணா யார் என்னக்கு அனுப்பணும் நான் அனுப்புகிறேன் எல்லாத்தையும் வரவேற்றுட்டு இன்றைக்கி நாடு மக்களும் எதிர்க்கிறாங்கன்னு அதனால் ஜனநாயகத்தன்மை பன்முகத்தன்மை சிதைஞ்சு போயிடுங்கிறீங்க ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது ஏற்கிறது மாதிரி ஒரு துரோகம் தான் இருக்காது உங்கள் எல்லாரையும் கேட்குற உங்கள் இந்தியா ஒரே நாடா பல நாடுகளின் ஒன்றியம் இருபத்தெட்டு நாடு எட்டு ஒன்றிய பிரதேசங்கள் யூனியன் யூனியன் டெரிட்டரி யூனியன் பிரதேசம் இது எப்படி நீங்கள் வந்து ஒரே நாடுங்கிறீங்க என்னுடைய மொழி என்னுடைய கலை கலாச்சாரம் என்னுடைய பண்பாடு என்னுடைய வழிபாடு எல்லாமே வேற என்னுடைய உணவு பழக்க வழக்கம் உடை எல்லாமே வேறு நீங்கள் பாருங்கள் ஒரே ஒரே முக்குளத்தோர்னு ஒரே சமூகம் தானே ஒரே சமூகமாக தானே நீங்கள் பார்க்குறீங்க தேவர் தானே அகமுடையர் அகமுடையர் மரவருக்கு பொ அகமுடையர் வந்து அக்கா மகளை கட்ட மாட்டாங்க அக்கா மகளை கட்டுவாங்க மரவர் கட்ட மாட்டாங்க கல்லர் கட்டுவார் இது ரெண்டுக்கு மாறுபடுதா இல்லையா சொல்லுங்க நீங்க மரவரில் வந்து எங்களுக்கு தாய் வழிய கிளை அதனால சொந்த ரத்தம் ஆயிடுது அக்கா மகளை கல்யாணம் பண்ண மாட்டான் அகமுடையரில் அக்கா மகளை திருமணம் பண்ணுவாங்க கல்லரில் அக்கா மகளை திருமணம் பண்ணுவாங்க ஒரே சமூகத்தில் இவ்வளவு மாறுபாடு இருக்குது நீ அதை விட்டு ஒரே நாடு ஒரே இது இதெல்லாம் என்னது ஒரே ரேஷன் கார்டை நீங்கள் ஏத்திருக்கணும் ஒரே வரியை ஏற்றிருக்கணும் ஒரே கல்வி கொள்கையை ஏற்றிருக்கணும் அப்பவே எத்தீங்கன்னா அதை விடுங்க ஏன் நீங்க எடுத்து எடுத்து அவர் விடுங்க தம்பி போய் அதே பேசிட்டு உடைய வீட்டிலேயே வந்து அது ஒரு கொடுஞ்செயல் நீங்க செஞ்சிட்டீங்க பாத பூஜை செஞ்சிட்டீங்க செஞ்சுட்டு போங்க அதை நான் இந்த மாதிரி நேரில் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த அவரை வந்து உடனடியாக வழக்கு போட்டு உள்ளதெல்லிட்டீங்க நீங்க தவறு செய்வீங்க அதை வெளிப்படுத்துனா அவரை தூக்கி உள்ளே வைப்பீங்கன்னா இது எந்த மாதிரியான ஜனநாயக அமைப்புன்னு நீங்க பாருங்க சனாதனத்தை எதிர்க்கிறதுங்கிறது வெற்றி வார்த்தை வெற்றி வெற்று வார்த்தையை இவங்க பயன்படுத்துறாங்க ஒரு ஒரு சன பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தருக்கு பிறப்பாலேயே ஒருத்தருக்கு உயர் பதவி கிடச்சிருங்கிற கோட்பாடு தான் சனாதனம் இவ்வளவு ஒரு நாட்டுக்குள்ளே இல்லாத துணை முதல்வர் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறாருங்கிறத திறந்து தெரிஞ்சிப்போ ஒவ்வொரு சமூகத்துக்கும் எடுத்துக்கிருங்க நீங்கள் எடுத்துக்கிருங்க இப்போ நான் ஒரு எளிதாக புரிகிற மாதிரி ஒன்று சொல்கிறேன் இப்போ நான் நாடாரு நான் ஒரு கோணாருன்னு வச்சுக்கிறேங்க நான் கோனாருக்கு நாட்டில் ரெண்டே அமைச்சர் தான் ஆனால் உங்கள் வீட்டிலேயே ரெண்டு அமைச்சர் அது முதன்மையான அமைச்சர்கள் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ரெண்டையும் நீங்கள் வச்சுக்கிறீங்க இது எந்த மாதிரியான சமூக நீதி இந்த கேள்வி யாருமே கேட்க கூடாதுங்கறத தான் சநாதனம். இது உங்களுக்கு நீங்கள் தவறு பண்ணுவீங்க அதையும் நாங்கள் கேட்க அவர் என்ன சொன்னாருன்னா இந்த மாதிரி செஞ்சிருக்காங்கங்கறதை ஒருத்தருக்கு அழைச்சி அந்த போய் செஞ்சவர்கிட்ட வர்ட்ட நிறுவிச்சிட்டார். அவ்ளோதானே அவர் எதுக்கு உள்ளدخل நீங்கள் அண்ணே அதெல்லாம் இல்லை இது ஆளுநர் அவர் அவர் அந்த அதிகாரத்தை அவருக்கு வேணும் விரும்புகிறது அதை நம்ம ஏற்க முடியாது ஒரு கேள்வி தானே தம்பி ஒரு கேள்வி தான் இது மக்களாட்சி ஜனநாயக நாடுங்கிறோம் மக்களுக்கான அதிகாரங்கிறோம் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மக்களின் பிரதிநிதித்துவத்தை பெற்ற ஒரு அரசுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினருக்கு இருக்குங்கிறத நம்ம ஏற்க முடியாது அது சரியான ஜனநாயகம் இல்லை மக்களாட்சியும் இல்லை மக்களாட்சிக்கு நேரெதிரானது அதனால் இப்போ இப்போ தமிழ்நாடு அரசு நியமிக்குதுன்னா அதை நம்ம ஆதரிக்கணும் அதுதான் சரியானது நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் வந்து சட்டசபையில் தீர்மானம் போட்டு ஒரு சட்டம் ஏற்றி உங்களுக்கு முன்னகர்த்தும்போது நீங்கள் கையெழுத்து போட மாட்டீங்கன்னா இது என்ன வேலை இது சொல்லுங்கள் நாங்கள் தானே மக்களில் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அதிகாரம்தான் மக்களுக்கான நலத்திட்டத்தை மக்களுக்கான சட்டத்தை வரைய முடியும் அப்போ அதை அங்கீகரிக்கிறதா உன் வேலை நீ அதை போட முடியாது அதை செய்ய முடியாதுன்னா அதெல்லாம் சேட்டை அதனால் அதை ஆளுநர் சொல்றது நம்ம ஏற்க முடியாது தமிழ்நாடு அரசு நியமித்ததை இலங்கை அதிபர் வந்துட்டு அதுதான் இப்போ இப்போ அவ் அது நியாயமானது எப்படின்னா அங்கே வந்து இவங்க வந்து அதானிக்கு வந்து அந்த காற்றாலை மின்சாரத்தை அங்கே நிறுவுகிறாங்க மலை நம்ம கடற்கரை ஓரத்துலேயும் மலையடி வாரங்களையும் குறிப்பாக நம்ம நிலப்பகுதியில் அதுக்காக பேசுகிறதுக்கு தவிர அழைச்சிருப்பாங்களையோ ஒன்றும் இல்லை ஆனால் நம்ம வைக்கிற கோரிக்கை அவங்க சொல்கிறத பாருங்கள் மீனவர் சிக்கலை வந்து மனிதாயமான அடிப்படையில் அணுகிறது பேசி தீர்வு எந்த மான அடிப்படையில் நீங்கள் எண்ணூத்தம்பது பேர் எங்களை சுற்றிங்க எனக்கு என்ன மனிதாபிமானம் இருக்குது எனக்கு உரிமை தான் அங்கே இருக்குது கச்சத்தீவை எடுக்கிறத தவிர என் மீனவ மக்களுக்கு என் சொந்தங்களுக்கு வந்து அங்கே பாதுகாப்பும் இல்லை வாழ் உரிமையும் இல்லை கச்சத்தீவு எனக்கு என்றால் என்னுடைய கடல் பரப்பு தூரம் கச்சத்தீவு அவனுக்கு என்றால் அவனுடைய கடல் பரப்பு தூரம் இப்போ அதான் இங்கே இருக்கிறது நான் எல்லை தாண்டி வர்றேங்கிறதான் ஒரு குற்றச்சாட்டு உங்களுக்கு துணிவு கிடையாது எல்லை தாண்டி கேரள மீனவன் போகிறானா இல்லேன்னா பதில் இல்லை போகிறான் அவனையே வலைப்பறிக்கிறதில்லை சுடுறதில்லை படகு பறிக்கிறதில்லை கைது பண்ணுறதில்லை அதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல அப்போ எல்லை தாண்டி வருவோம் மீனவங்கிறத சிக்கல் இல்லை தமிழனுங்கிறதான் பிரச்சனை அதை கேட்க முடியல அப்போது நீங்கள் கச்சத்தீவு யாருடையது இந்தியாவின் சொத்தா யாராவது சொல்லுங்கள் இல்லை எங்கள் பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொத்தா என் நிலம் என் பூர்வீக நிலம் என் பாட்டனுக்கு அது பேரம்பேத்திகளுக்கு சொந்தம் நீங்கள் மன்னன் மாணி ஒழிப்பில் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு தீர்மானம் போடல ஒரு விவாதம் பண்ணல டப்புலும் எடுத்து கொடுத்து விட்டீங்க அப்படி தானே எடுத்து அப்படியே கொடுத்து விட்டீங்க அது தொண்ணூற்றொம்பது ஆண்டுக்கு லீஸு கொடுத்தாது தான் சொல்கிறாங்க லீஸ் ஒப்பந்தத்தில் இப்போ அவன் அப்படிலாம் ஒப்பந்தம் இல்லைன்னா அவங்க சொல்கிறாங்க இத்தனை நாடு நீங்கள் சொல்லுங்கள் இத்தனை இத்தனை இவ்வளோ பெரிய நாடு இந்த நாட்டின் குடிமக்களை இவ்வளோ பேரை சிறைபிடிக்கிறான் மோட்டை அடிக்கிறான் அந்த அவமானம் மூட்டை அடிக்கப்பட்டவனுக்கு இல்லை இந்த நாட்டை ஆளுகிற அதிகாரி அதிகாரங்களுக்கும் தலைவர்களுக்கும் தான் ஒரே சங்கிலியில் பன்னிரெண்டு பேரை இழுத்துக்கிட்டு போகிறான் எங்களுக்கு துடிக்குது ஏன்னா ரத்தம் ஒன்றா இருக்குது நீங்கள் அதை பற்றி கவலைப்படவே இல்லையே கண்டிக்கவே இல்லையே ஒரே ஒரு கேள்வி உங்க எல்லாட்டையும் கேட்குறேன் குஜராத்தில் ஒரு மீனவனை கைது பண்ண பிறகு பாகிஸ்தான் கடற்படையை விரட்டி போய் இந்திய கடற்படை ராணுவம் பிடிச்சு திருப்பி கொண்டு வந்துச்சா இல்லை அதை மட்டும் பண்ணிச்சில்ல அதே மாதிரி எண்ணூற்றி ஐம்பது மீனவனை சுட்டிருக்கு பல மீனவர்களை விரட்டி விரட்டி கைது பண்ணதே ஒரு தடவையாவது அங்கே நிற்கிற கடற்படை இராணுவம் எங்கள் மீனவ சொந்தங்களை கைது பண்ணும்போது தடுத்து பிடித்து மீட்டு கொண்டு வந்ததுங்கிற செய்தியை நீங்கள் யாராவது படிச்சிருக்கீங்களா அப்ப நான் இந்த நாட்டின் குடிமகனா இல்லையாங்கிற கேள்வி எழுமா எழாத அதை மட்டும் சொல்லு நான் வரி கட்டணும் வாக்கு செலுத்தணும் என் நிலத்தின் வளத்தை நீ சுரண்டி கொண்டு போகணும் எனக்கு உயிர் இல்லை எனக்கு உணர்வு இல்லை எனக்கு உரிமை இல்லை எனக்கு வாழ்க்கை இல்லை என் வாழ்க்கையை பத்தி நீ கவலைப்படாத நீ வாக்கை கட்டி எப்படி வெக்கமில்லாமே வீட்டுக்கு வர எப்படி வர அது எங்க அப்பாவுடைய மாண்பு அவருடைய பண்பு ஆனால் பார்த்துக்கிட்டு இருக்க பிள்ளைகளுக்குன்னு ஒன்று இருக்குது இது எத்தனை ஆயிரம் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு சாய்க்கிறதுன்னு ஒன்று இருக்குது கோயில் ஒரு பொதுவாக இப்படி ஒரு கேள்வி கேட்போம் கோயில் யார் அது எங்கள் பாட்டேன் குலசேகர பாண்டியன் கோயிலுக்கு உள்ளே இருக்கிற தெய்வமாக இருக்குல்ல அந்த ஆண்டால் அது யார் அவர் என்ன பார் திருப்பாவையும் திரு நாச்சியார் திருமொழியும் பண்ணவன் எதில் பண்ண இந்த மொழியில் அவள் யாரு தமிழ் குளமகள் தமிழ் மூதாத அப்படி தானே கட்டினதை எங்க பாட்டேன் மீனாட்சி அம்மன் கோயிலும் சரி இதையும் சரி கட்டினவ எங்க பாட்டேன் கோயில் கட்டினவன் எங்காலு கோயில் கட்டப்பட்டது எங்காலுக்கு இளையராஜாங்கிற எங்க அப்பனுக்கு இல்லாதது பாண்டியனுக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு உள்ள இருந்துட்டு நீ வராதுங்கிறதுக்கு நீ என்ன பண்ண செங்கல் எடுத்து கொடுத்தியா இல்ல என்ன உனக்கு என்ன சம்பந்தம் கேட்டா விதி விதியை விதித்தது யார் விதியா சதி இந்த நீ யார் முதல்ல இது யார் இந்த ஆகம விதிங்கிறதை விதித்தது யார் இதுக்கு வரையறை செய்கிறதுக்கான உரிமை யார் இல்லை அம்பேத்கர் எல்லாரு உட்கார்ந்து வகுத்து அரசியல் சசனம் அது சொல்லுங்க இதை மீறக்கூடாது சட்டத்தின் சொல்றதுக்கு சொல்லுங்க நீங்கள் கேட்டா நீங்கள் ஐசியூல உயர் சிகிச்சை பிரிவுகள் எப்படி வரக்கூடாது அங்கே மருத்துவர் தாரு அது சுகாதாரம் சம்மந்தப்பட்டது நோய் தொற்று சம்மந்தப்பட்டது கருவறைகளை நான் வர்றதுக்கு என்ன என்ன உனக்கு பிரச்சனை எத்தனை ஆண்டுகளுக்குங்க இந்த நூற்றாண்டுலையும் இந்த கொடுமையை நீங்கள் தொடர்வீங்கன்னா எப்படி சேர்த்துக்கிற சொல்றீங்க நீங்கள் எப்படி இது இதுக்கு சப்பக்கட்டு

இந்த கோயிலுக்குள்ளே வரக்கூடாது ஏழைங்கிறதுக்காக வரக்கூடாதுங்கிறது இல்லை நான் தாழ்ந்த சாதி இழி சாதி இழி மகன் தான் என்னை இந்த தெருவில் நடக்கக்கூடாது என்ன இந்த குளத்தில் குளிக்காத என்ன இந்த கோயிலுக்குள்ளே வராதே என்ன அதுக்கு எதிராக எதன் அடிப்படையில் எந்த சாதியை வைத்து என்னை கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தை மறுத்தியோ அதே அடிப்படையில் குடரான் போராடி பெற்றதா இந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவம் இந்த ரிசர்வேஷன் கோட்டா அது விளங்குது இல்லை அப்படி இருக்கும்போது நீ அதே இதை இன்னைக்கும் தொடர்ந்து இதுக்கு வராது அப்படின்னா ஏதாவது சொல்லுங்க நீங்கள் ஏன் வீடு நான் கஷ்டப்பட்டு கட்டினது எதாவது சொல்லு இந்த நூற்றாண்டுலேயும் இவ்வளவு கல்வியறிப்பிட்டு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கும்போது எங்களை நாங்கள் உலகம் தழுவி நினைச்ச ஒரு கூட்டத்தை உள்ளே வராதரானா எவ்வளவு வெறி வரும் சரி அந்த உள்ளே இருக்கிற ஆண்டாள் சிலை செய்தது நீங்கள் நீங்களா நீங்களா தூக்கி கொண்டு வச்சது யார் நீங்கள் நீ தூக்கி கொண்டு இறக்குனது நீங்கள் அப்போ எப்படி அப்போ தொடும்போதெல்லாம் தீட்டார் இல்லையா அந்த கற்ப கிரகத்தை கட்டின நீங்களா எங்கள் யாராவது சொல்லுங்களேன் யார் கட்டினது சொல்லுங்க அப்ப கட்டும்போது வராத தீட்டி அந்த சிலையை நான் செய்யும் போது வராத தீட்டி தூக்கி கொண்டு வைக்கும் போது வராத தீட்டு இப்போ கிட்ட வந்து கும்பிட்டா வந்துடும்னா இப்படி இளையராஜாங்கிறவ ஒரு எலும்பு நரம்பு ரத்தம் சதை இருக்கிற மனுஷன் நினைக்காத அவன் ஈசை இறைவன் நீ எத்தனையோ அவதாரம்னு சொல்றீங்களா அதுல அவன் ஒரு அவதாரம் இசைக்கு என்று பிறந்த அவதாரம் எங்க அப்ப நீ அவனை எப்படி நீ இழிவுபடுத்துவ நீ தகுதி பார்த்து எங்க அப்பாவுக்கு ராஜ்யசபா கொடுத்தீங்களா தலித்துன்னு கொடுத்தேங்கிற நான் எவ்வளவு உயரத்திற்கு வந்து உலக புகழ் பெற்ற ஒரு கலைஞனே நீ தாழ்த்தப்பட்டவனை தான் பார்க்குற அப்போ நீ என்னால் சுமத்தப்பட்ட தீண்டாமை இந்த சாதி இழிவு இன்னும் போகல பிரசிடண்ட் ஆஃப் இந்தியாவே கோயிலுக்கு வெளியில் நிறுத்தணும் தான் நீ பூரி ஜெகநாதர் கோயிலில் பிரசிடண்ட் ஆஃப் இந்தியா அம்மா திரௌபதி முருவே வெளியில் நிறுத்தணும் கட்டை கட்டி வெளியில் நிறுத்தணுங்க தான் நீங்கள் அத்வானி ஐயா மோடி நாற்காலி போட்டு உட்காரும் போது இப்படி திரௌபதி முருமை கை கட்டி நிற்க வச்சவங்க தானே ஆனால் எந்திரிச்சு பாரத மாதாக்கு ஜேன்னு போட்டவங்க தானே நீங்கள் எங்கே இருக்குது பாரத மாதாக்கு ஜே பாரத மாதா நிற்கிறாள் நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்களே அப்புறம் நாட்டின் முதல் குடிமகன் மேலேயே மகள் மேலேயே திணிக்கப்படுகிறது தீண்டாமை அவளுக்கு அந்த நிலைமையில சாதாரண குடிமக்கள் எங்களுக்கு என்ன நிலைமை அப்போ ஆகம விதி இருக்கட்டும் அந்த விதியை வகுத்த ஆலியார் அவரோட பேசிக்கிடுவோம் நீங்க விளக்கிடுங்க இங்க பாப்பா அப்படின்னு நாம பேசுவோம் அவரோட பேசுவோம்

நீங்கள் உங்கள் கட்சியின் முடிவு என்னன்னு சொல்லுங்கள் அவ்வளோதானே அதில் எனக்கு நமக்கு அவசியம் இல்லை அது அவங்க பழைய பங்காளிகள் சட்ட பிரச்சனை நாங்கள் போட்டிடுறோம் சரி நான் யார் கூட வைக்கலாம் யாராவது சொல்லுங்க பொறுப்பு புது ரெஸ்பான்ஸ் என்னோட என் தலைவன் பிரபாகரனுங்கிறேன் யாராவது ஏற்கிறீர்களா ஏற்கிறீலா சொல்லுங்க யாராவது என் பக்கத்துலையா நிற்பீலா சொல்லு எந்த ஆட்சியிலாவது எங்கள் தலைவர் படத்தை பதாகில வைக்க அனுமதிக்கிறீங்களா பிறந்த நாளைக்கு ஒரு சூரொட்டி ஒட்ட விடுறீங்களா இதெல்லாம் ஒரு கொடுமை நீங்கள் சரி போதும்னு நினைக்கிறேன்